வணக்கம். தஞ்சாவூர்லேருந்து சிவன்ஜோதி. தேன் மலரே தென்னமுதே ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, உன் பாதம் நான் தொழுதேனின் ஓடிவா ஐயப்பா. மானே மரகதமே ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, மல்லிகைப்பூ செண்பகமே ஓடிவா ஐயப்பா. தேனே கற்கண்டே ஓடிவா ஐயப்பா, தவிட்டாத தொல்லமுதை ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடிவா ஐயப்பா. அச்சன்கோவில் அரசனே ஓடிவா ஐயப்பா, ஆரியங்காவா ஐயனே ஓடிவா ஐயப்பா, குளத்தூர் பாலகனே ஓடிவா ஐயப்பா, குழந்தை மணிகண்டனே ஓடிவா ஐயப்பா, எரிமேலி சாஸ்தாவே ஓடிவா ஐயப்பா, எங்கள் குலதெய்வமே ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடிவா ஐயப்பா. வன்புலி வாகனே ஓடிவா ஐயப்பா, வில்லாளி வீரனே ஓடிவா ஐயப்பா, வீரமணி கண்டனே ஓடிவா ஐயப்பா, பம்பையின் பாலனே ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடிவா ஐயப்பா. பந்தள ராஜாவே ஓடிவா ஐயப்பா, நீலிமலை வாசனே ஓடிவா ஐயப்பா, நித்திய பிரம்மச்சாரியே ஓடிவா ஐயப்பா, கற்பசாமியே ஓடிவா ஐயப்பா, கடுத்த சாமியே ஓடிவா ஐயப்பா, கற்பூர ஆளியே ஓடிவா ஐயப்பா, காந்தமலை சோதியே ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடிவா ஐயப்பா. காந்தமலை சோதியே ஓடிவா ஐயப்பா, சபரகிரி வாசனே ஓடிவா ஐயப்பா, சாந்த சொரூபனே ஓடிவா ஐயப்பா, நாகராஜாவே ஓடிவா ஐயப்பா, கன்னிமூலை கணபதியே ஓடிவா ஐயப்பா, காந்த அருளும் தெய்வமும் ஓடிவா ஐயப்பா, மஞ்சள் மாதவே ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா, உன் பாதம் நான் தொழுதேன் ஓடிவா ஐயப்பா, ஐயப்பா, ஐயப்பா.